எல்லாரும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Mahindra 475 DIங்க Sarpanch மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர் டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த Mahindra 475 Sarpanch இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2004 மாடலுங்க. ஓனரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக் வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியில் டாப்பு அவைலபிள் இருக்குங்க. துணி மட்டும் ஸ்டிச் பண்ணணும். பம்பர் அவைலபிள் இருக்குங்க. ஹுக் பட் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு 10% கம்மியாக தாங்க இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ரீடயர் போடுற கண்டிஷனில் தான் இருக்குது. மற்றபடி பேனட்டு மெர்க்காடெல்லாம் சுத்தமாக இருக்குங்க. எங்கேயுமே ஓட்டை அரிப்பு எரிப்பு கிடையாது. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின்லாம் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி 2004ங்க. ரீவேல்யூஷன் முடிஞ்சு போயிட்டுங்க. இன்சூரன்ஸு கிடையாது. வேணுங்கிறவங்க இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம். ஓனிஸும் யூஸ் பண்ணுறாங்க, வாடகைக்கு யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்பவே லோ பட்ஜெட்டில் ஒரு டிராக்டர் வேணும் அப்படின்னு மகேந்திரா டிராக்டர் தான் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். நம்ம சேனலில் இதேமாதிரி நிறைய லோ பட்ஜெட் டிராக்டர் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். வேணுங்க வீடியோவில் போய் செக் பண்ணி வாங்கிங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தங்களுக்கு 1,27,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரியும் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.